அன்பு, பாசம், அரவணைப்பு இந்த உறவுகளைச் சுற்றியே நம் கதைகள் இருக்கின்றன. உண்மையான உறவுகளைப் பற்றி பேசும் இந்த கதைகள் உங்களுக்காக. உறவு பாலங்கள் வலுப்பெற சப்ஸ்கிரைப் செய்து நம்ம குடும்பத்தில் இணையுங்கள். காதில் விழவே இல்லையா? பக்தையின் ஓலம் காதில் விழவில்லையா என்று கேட்டவுடன் காலிங் பெல் சப்தம் கேட்டது எப்படி? காதில் விழவே இல்லையா என்ற குரல் கேட்காமலா பெரியவா இந்த பிரசாதங்களை அனுப்பியிருக்கிறார்? கட்டுரையாளர் ரா. வேங்கடசாமி, 2011 நவம்பர் போஸ்ட் மறுபதிவு. காஞ்சி மகானின் கருணைக்கு எல்லையே இல்லை. தனது அத்தியந்த பக்தர்கள் தன்னை எந்த நேரத்தில் அழைத்தாலும் அவர்களுக்கு அருளாட்சி வழங்காமல் இருந்ததே இல்லை. திரு ராஜகோபாலின் மனைவி கீதா பல வருடங்களுக்கு முன்பு சென்னையில் வசித்துக் கொண்டிருந்த சமயம் மகானிடம் பெரும் பக்தி. அவருக்கு மட்டுமல்ல, அவரது குடும்பமே மகானை கண்கண்ட தெய்வமாக வணங்கி வந்தனர். ஒரு சமயம் கீதாவின் தந்தைக்கு உடல் நலம் சரியில்லை. எல்லா விதமான மருத்துவ சிகிச்சையும் கிடைக்க செய்து மசியாத அந்த நோய் அவரை படுத்த படுக்கையாக்கிவிட்டது. மருத்துவ சிகிச்சை தொடர்ந்தாலும் கீதா மகானிடம் வேண்டாத நாளில்லை. இருப்பினும் தந்தையின் உடல் நாளுக்கு நாள் மோசமாகிக் கொண்டு வர ஒரு நாள் அவர் மூச்சு விடவே மிகவும் சிரமப்பட்டார். அந்த நிலை நீடித்தால் சில மணி நேரங்களில் அவர் உயிர் பிரிய நேரும். பூஜை அறைக்கு போய் மகானின் படத்தின் முன் விழுந்து நமஸ்கரித்துவிட்டு, இதனை நாளாக என் குறையை தீர்த்து வையுங்கள் என்று கதறிக் கொண்டிருக்கின்றேனே பெரியவா, உங்கள் காதில் விழவே இல்லையா, காதில் விழவே இல்லையா என்று கடைசியாக வாய் விட்டு கதறிய போது வீட்டின் அழைப்பு மணி ஒலித்தது. அங்கே சென்று கதவை திறந்தபோது, காஞ்சி மடத்திலிருந்து வருகின்றோம், மகா பெரியவா இந்த பிரசாதத்தை உங்களண்ட கொடுக்க சொன்னார் என்றனர். வந்தவர் காதில் விழவே இல்லையா என்ற குரல் கேட்காமலா இந்த பிரசாதங்களை அனுப்பியிருக்கின்றார். கண்களில் நீர் பெருக கீதா அவசர அவசரமாக ஸ்ரீ மடத்திலிருந்து வந்த தீர்த்தத்தை தான் தந்தையின் வாயில் ஊற்ற அவரது மூச்சு திணறல் நின்றது. அதன் பிறகு அவர் தந்தை நீண்ட நாள் சுகமாக வாழ்ந்தார் என்பதுதான் வியப்பிற்குரிய விஷயம். மகான் தன் பக்தர்களைப் பற்றி அல்லும் பகலும் நினைக்காமலா இருக்கின்றார்? காதில் விழவில்லையா என்று கேட்டவுடன் காலிங் பெல் சப்தம் கேட்டது எப்படி?